வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பண்ணந்தூர் கிராமத்தில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜீவ சமாதி சித்தருக்கு 2ஆம் ஆண்டு குரு பூஜை திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பண்ணந்தூர் கிராமத்தில் சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜீவன் சமாதி சித்தருக்கு 2ஆம் ஆண்டு குரு பூஜை மற்றும் கணபதி ஹோமம் போன்ற பூஜைகள் நடைபெற்றது. கிராமத்து பெண்கள் பால்குடம் எடுத்து முக்கிய வீதி வழியாக சென்று சித்தர் கோவிலை வந்து அடைந்தது. அங்கு சிவனடியார்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் அன்னதானம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சிவனடியார்கள் 2 ஆண்டுகளாக பண்ணந்தூர் கிராமத்தில் உள்ள சிவன் அடியார்கள் பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் இங்கு சிறப்பு பூஜைகளும் செய்து வருகின்றனர். மாதந்தோறும் ஊர் பொதுமக்கள் கிரிவலம் சுற்றி வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் கோவில் தர்மகர்த்தா செந்தில்குமார் தலைமையிலும் மற்றும் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பண்ணந்தூர் பழனிசாமி, ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோ, ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் திருப்பதி அசோகன், விஜயான், லயன்ஸ் கிளப் ராதாகிருஷ்ணன், சம்பத், முத்துக்குமார், வேடியப்பன், முத்து முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சித்தர் நாயகன் தமிழ் பித்தன் சேவகன் சக்தி தாயவள் பிரியபக்த பாலகன் அத்திமாமுகன் வினை தீர்த்தமானவன் தீர்த்தமாமலை திவ்ய ஆர்த்தி மங்களன் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம். கர்மத்தின் பலன் என் கனவில் சொன்னவன் புண்ணியமாய் நிலம் இங்கு தானம் கொண்டவன் என்னுடன் இரு எனச் சொன்ன மன்னவன் உன்னை கைவிடேன் என்று என்னில் நின்றவன். குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம். தொலைந்த ஆவினம் தனை மீட்டு வருபவன் தோஷம் நீங்கவே வழி காட்டித் தருபவன் குழந்தை வேண்டுவோர் மனை மழலை ஆனவன் குழந்தை வேலவன் உபதேசமானவன் குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். ஆனமாமலை அடி அடக்கி ஆண்டவன், வானமாமலை பதிவாழும் வாமனன், ஊனமானுடம் உணவூட்டும் தாயவன், தாணுமாலயன் தந்த பொதிகை நாயகன். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். உச்சி வேளையில் உரையாடும் அச்சுதன், சச்சிதானந்தம் ஆன சண்முகன் சிவன், சித்தர்கள் கணம் புடை சூட வந்தவன், பக்தர்கள் மனம் உரை மாய பக்குவன். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். பச்சை முண்டுடன் திகழ் பத்மபூஷணன், இச்சையின்படி வரம் நல்கும் ஈஸ்வரன், சப்தமண்டலம் தொழும் ஸ்வஸ்தி வாச்சகன், சயன ஈஸ்வரன் தீர்த்தமலையில் வாழ்பவன். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். உப்பு தேகத்தை காய கற்பம் செய்பவன், ஒப்பிலாததோர் தூய வாழ்வு தருபவன், அற்புதங்களாம் அருளாற்றல் உள்ளவன், பொற்பதம் தொழும் அடியார்க்கு நல்லவன். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். அருணன் சந்திரன் அவன் அக்னி நேத்திரம், அன்பர் அனைவரும் அகஸ்திய கோத்திரம். வருணபாலகன் கொடை வைத்திய சாஸ்திரம், வாழ்க வாழ்கவே அகஸ்தியர் வாழும் ஆசிரமம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்தியர் திருவடி சரணம்.
குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம். குருவடி சரணம் அகஸ்திய திருவடி சரணம். அம் அகஸ்தீசா உம் அகஸ்தீசா மம் அகஸ்தீசா நம் அகஸ்தீசா மம் அகஸ்தீசா சிம் அகஸ்தீசா வம் அகஸ்தீசா யம் அகஸ்தீசா ஓம் அகத்தீஸ்வராய. ஓம் அகத்தீஸ்வராய. ஓம் அகத்தீஸ்வராய. ஓம் அகத்தீஸ்வராய. சிவாய நம ஓம்.